இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற பெக்கோ சமனுடைய தொலைபேசியிலிருந்து நாமல் சார், மகேஷ் சார் ராஜபக்ச இரண்டு தொடர்பிலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது.
නෑ නාමල් සර්, මගේ සර් රාජපක්ෂ. ඉතින් අර ෆෝන් වල තියෙනවා. බැකෝ සමන්ගේ ෆෝන් වල තියෙනවා.
இதற்கு பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவில தொடங்கி பல ரகசியங்கள் வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல இசாரா செவ்வந்தியால காட்டி கொடுக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்தன் தனக்கு கீழே இருந்த 2 பேரை காட்டி கொடுத்திருக்கிறார். இவர்கள் இருவருமே இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில நாங்கள் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடந்திருக்குது. அது மட்டுமல்லாம கெகல்பத்ர பத்மியினுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு ரகசிய வீடியோ கிடைக்க பெற்றிருக்குது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த திடீர் பணக்காரர் 8 பேருக்கு எதிராக ஒரு புதிய அதிரடி நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒரு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்குது. ஆக இவையெல்லாம் என்ன பற்றித்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்டா, யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு ஒரே நாள்ல மட்டும் 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே போதைப் பொருள் குற்றச்சாட்டின் பின்னணியில தேடப்பட்டு ஒரு சிறப்பு நடவடிக்கை மூலம் சிக்கியிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் அனைவருக்கும் பின்னணியில யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த திடீர் பணக்காரர்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டு அவர்களுக்கு எதிராகவும் இன்றையில இருந்து ஒரு புதிய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்றா, இவர்கள் தான் வெளிநாடுகளில் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இலங்கையில துப்பாக்கி சூடுகள், போதைப் பொருள் கடத்தல் என்று சொல்லி இந்த வன்முறை செயற்பாடுகள் ஈடுபடக்கூடிய கும்பல்கள் என்றும், பாடசாலை மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை விற்பனை செய்யக்கூடிய பிரதான சூத்திரதாரிகள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்படி ஒரு நீண்ட பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு அதுல முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய 8 பேருக்கு எதிராக உடனடியான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாண நீதிமன்ற பிரிவுக்கு கீழே 5 பேரும், மல்லாகம் நீதிமன்ற பிரிவுக்கு கீழே 3 பேரும் உள்ளடங்கி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இவர்கள் அனைவர் மேலையும் விசாரணை நடத்தப்பட்டு அவர்களுடைய சட்டவிரோத சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாமே இலங்கையினுடைய PCID குற்றப்புலனாய்வு பிரிவால முடக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். இப்படி இருக்கதான் இப்ப இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்த பெக்கோ சமனுடைய தொலைபேசிகளை சரிபார்க்கும் போது அதுல நாமல் சார், மகேஷ் சார் ராஜபக்ச என்று சொல்லி 2 தொடர்பிலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வைத்து பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவே வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இந்த குற்றவாளி கும்பல்கள், அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களையும் கொலைகாரர்களையும் பாதுகாத்தது வேற யாரும் இல்ல, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டாபாய ராஜபக்ச, mahindarajapaksa, Ranil Wickremesinghe என்று சொல்லி இந்த கூட்டு அரசாங்கம் தான் என்றும், இவர்கள் தான் இந்த குற்றவாளிகளுக்கும் கொலையாளிகளுக்கும் காவல்துறை பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள் என்று இந்த மஹிந்த ஜெயசிங்க சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இப்ப இந்தோனேசியாவிலிருந்து நாங்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்ட இந்த பெக்கோ சமனுடைய தொலைபேசிகளை நாங்கள் சரிபார்க்கும் போது அதுல நாமல் சார் என்று சொல்லி ஒரு தொடர்பும், மகேஷ் சார் ராஜபக்ச என்று சொல்லி இன்னும் ஒரு தொடர்பும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுல இந்த குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நாமல் என்ற பெயர் நாங்கள் சந்தேகிக்கிற நாமல் தானா இல்லது அதே ராஜபக்சவா தான் என்று சொல்லி தெரியாது.
ஆனா கூடிய விரைவில் நாங்கள் அதை உறுதிப்படுத்துவோம் என்று இந்த மஹிந்த ஜெயசிங்க சொல்லியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த நாமல் ராஜபக்சவனுடைய பின்புலம் மஹிந்த ராஜபக்ச என்றவர் இலங்கையினுடைய இந்த போதைப் பொருளோட கைது செய்யப்பட்ட லிமல் லான்ஸ், அதாவது நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் லிமல் லான்ஸ கைது செய்யப்பட்டவர். அந்த சமயத்தில் மஹிந்த ராஜபக்ச ஒரு தனி உலங்கு வானூர்தியில் அங்க வந்து இந்த நிமல் லான்சவை கட்டி பிடித்து காப்பாற்றியிருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான் இந்த ராஜபக்சர்கள் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் வைத்து பகிரங்கமான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இங்கதான் இப்ப அண்மையில வெளியாக இருக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள் மேலே ஒரு சந்தேகம் வந்தது. அதாவது இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த கெகல் பத்திர பத்மே, சம்பத் மன்னம்பேரி, இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த மதுகம ஷஹான் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோட புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். இந்த புகைப்படங்கள் அண்மையில 4-5 நாட்களுக்கு முன்னுக்கு சகல சமூக வலைதளங்களிலுமே பரவலாக பகிரப்பட்டது. இது தொடர்பில் இப்போ ஒரு பலத்த சந்தேகம் எழுந்திருக்குது. என்னன்னு சொன்னா, ஒரு அரசியல் பிரமுகரோட ஒரு நபர் புகைப்படம் எடுக்கிறது சாதாரண விடயம் என்றாலும் கூட எப்படி இவரோட புகைப்படம் எடுத்த சகலருமே ஒரு குற்ற பின்னணிக்கு பின்னணியில், அதுவும் தேடப்படுகிற கொலை குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் என்றதான் இங்க மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. இது தொடர்பில் இந்த உண்மைகள் கண்டறியப்படணும் என்று சொல்லி இந்த விடயம் சூடுபிடித்துக் கொண்டிருக்க நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச என்ன செய்திருக்கிறார், இப்ப கைது செய்யப்பட்டு 90 நாள் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் என்று சொல்லப்படுகிற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார், நீங்கள் எப்படி இந்த பிள்ளையான தடுத்து வைக்கலாம், அவர் மேல என்ன குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது, அவர் பயங்கரவாத பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்படுறதுக்கான பிரதான காரணம் என்ன, இந்த அரசாங்கம் இப்படித்தான் சட்டத்தை போலியான முறையில பயன்படுத்துது என்று சொல்லி இந்த நாமல் ராஜபக்ச ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தவர். இருந்தாலும் இந்த பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போதே அதுக்கான காரணம் வெளியிடப்பட்டது. இலங்கையினுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி படுகொலை செய்யப்பட்டதுதான் இந்த பிள்ளையானுடைய கைதுக்கான காரணம் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இடம்பெற்ற விசாரணைகள்ல இந்த பிள்ளையானுக்கும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டு அவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ 90 நாள் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு இந்த பிள்ளையானுடைய அலுவலகங்கள் சோதனைக்கிடப்பட்டது. அங்க இருந்து இந்த பிள்ளையான் குழு செய்திருக்கக்கூடிய, அதாவது கிழக்கிலங்கையில் அரங்கேற்றிருக்கக்கூடிய பல படுகொலைகள் தெரிய வந்து இந்த பிள்ளையானுடைய சகாக்கள் என்று சொல்லி பல நபர்கள் கைது செய்யப்பட்டவர்கள். இப்படி ஒரு குற்றச்சாட்டு இரண்டு குற்றச்சாட்டில் பல கொலை குற்றச்சாட்டின் கீழே தான் இந்த பிள்ளையான் இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி சகல விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தும் கூட இந்த நாமல் ராஜபக்ச பிள்ளையானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார். இப்படி இருக்கேதான் இன்றைக்கு இந்த இசாரா செவ்வந்தி விவகாரத்துக்கு பின்னணியில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மேலும் 2 பேர் சிக்கியிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கண்டா, அண்மையில இந்த இசாரா செவ்வந்தியை கடத்தின குற்றச்சாட்டு, அதாவது இசாரா செவ்வந்தியை இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தின குற்றச்சாட்டின் கீழே யாழ்ப்பாணத்தை சேர்ந்த AP Anandan என்று சொல்லப்படுகிற 29 வயதான நபர் கைது செய்யப்பட்டவர். இவர்கிட்ட மேற்கொண்ட விசாரணைகள்ல கிளிநொச்சி பகுதி அம்பாள்குளத்தில் இருக்கக்கூடிய வீட்டில இருந்து 2 பிஸ்டல்கள் கைப்பற்றப்பட்டது. அதே நேரம் இந்த கடத்தல்களுக்கு உதவி இருக்கக்கூடிய அவருடைய மாமா என்று சொல்லப்படுகிற நபரும் இந்த படகை செலுத்தி இருக்கக்கூடிய 26 வயதான இளைஞனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வைத்து சிக்கியிருக்கிறார்கள். இவர்கள்ட்ட நடத்தின விசாரணைகள்ல இந்த இசாரா செவ்வந்தியை நாடு கடத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பிரியங்கா என்று சொல்லி பேர் குறிப்பிடப்பட்ட அந்த படகு யாழ்ப்பாணம் அரியாலை துறையிலிருந்து மீட்கப்பட்டிருக்குது. இப்படி இவர்களுக்கு பின்னணியில யாழ்ப்பாணத்திலேயே பல பேர் சிக்க போகிறார்கள் என்றும் இது ஒரு பரந்த வலையமைப்பு என்றும் சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்றா இந்த ஏபி ஆனந்தனுடைய குழு, அதாவது இந்த ஏபி ஆனந்த் அவருடைய 2 தம்பிமாரும் சேர்ந்து வெறுமனவே இந்த ஆட்கடத்தல்களை மட்டும் செய்யாம இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல இருந்து போதைப் பொருள் கடத்தல்களையும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு பகுதியாகத்தான் இந்தியாவிலிருந்து கேரள கஞ்சாவை கடத்தி வரும்போது இந்த ஏபி ஆனந்தனுடைய 2 தம்பிமாரும் கைது செய்யப்பட்டு போலீஸ் விளக்கமறியலில் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இவர்களுக்கு பின்னணியில யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல பெண்கள் சிக்கியிருக்கிறதாகவும் அவர்களும் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இவ்வளவு காலமே தென்னிலங்கையில மட்டும் நடைபெறதாக சொல்லப்பட்ட இந்த போதைப் பொருள் கடத்தல்கள், பாதாள உலக குழு செயற்பாடுகள் எல்லாம் இப்ப யாழ்ப்பாணத்திலையும் இடம்பெற தொடங்கி இருக்குது. பல பேர் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இது தொடர்பில் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படணும் என்று சொல்லிதான் இன்றைக்கு ஒரு கொலை குற்றச்சாட்டின் கீழே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்கண்டா, அஜித் தர்மசேன் என்று சொல்லப்படுகிற ஒருவர் அவருடைய வயல் பகுதியில் வைத்து இன்னும் ஒரு நபரை கம்பியால தாக்கி கொலை செய்திருக்கிறார். இந்த விடயத்தை அதே வயல் பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்த இன்னும் 2 நபர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே கண்கண்ட சாட்சியங்களாக மாறி நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்ததால உடனடியாகவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு வீடியோ ஆதாரம் கிடைக்கப்பட்டிருக்குது. எப்படி என்றா இந்த பத்மியோட இலங்கையைச் சேர்ந்த பல நடிகைகள் தொடர்பு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதுல அந்த தொலைபேசி ஆராய்ஞ்ச இடத்துல இலங்கையினுடைய மிஸ் sri lanka பட்டத்தை வென்றிருக்கக்கூடிய ஒரு நடிகையும் அவரோட சேர்த்து இன்னும் 5 நடிகைகள் தொடர்பில் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல ஒரு நடிகை தன்னுடைய காதலனோட நெருக்கமாக இருந்த காணொலியை இந்த கெகல் பத்ர பத்மிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த காணொலி கெகல் பத்ர பத்மியினுடைய தொலைபேசியிலிருந்து மீட்கப்பட்டு இப்ப அது தொடர்புலையும் ஏதாவது மிரட்டல்கள் இடம்பெற்று இந்த விடயங்கள் செய்யப்பட்டதா, இதற்கு பின்னணியில எப்படியான சம்பவங்கள் எல்லாம் அரங்கேறி இருக்குன்னு சொல்லி இப்போ ஒரு பரந்துபட்ட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்த கெகல் பத்ர பத்மி, இஷாரா சிவந்தி என்று சொல்லி இவர்களுடைய கைது இலங்கையில பலருக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குது. இது எல்லாமே நாளடைவுல எப்படியாக மாறப்போகுது, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் தொடர்புகள் வெளிவருமா, இது இலங்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.